கவலையோடு இருக்கிற உங்களோடு கர்த்தர் பேசுகிறார். நீங்க உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்துக்கும் சபைக்கும் உங்கள் ஊழியத்துக்கும் நீங்கள் ஆசீர்வாதமாய் நீங்கள் மாற முடியும். கணவனை இழந்து போன பெண்கள் விட்டுட்டு போயிட்டீங்களே என்ன செய்வேன்னு அவங்க கண்ணீர் வடிக்கிறதை நம்ம பார்ப்போம். அதற்கு பிற்பாடு அவர்கள் அந்த குடும்பத்தை நடத்தக்கூடிய திறமைசாலிகளாய் மாறி விடுகிறதையும் நாம் கண்ணார கண்டிருக்கிறோம். பிள்ளைகளை வளர்த்தெடுப்பாங்க, எல்லா தேவைகளையும் அவர்கள் செய்து முடித்து கடமைகளை சிறப்பாய் நிறைவேற்றுவதை நாம் பார்க்க முடியும். தனியா இருக்கிறேன்னு வருத்தப்படாதீங்க. நான் எனக்கே நல்லது செஞ்சுக்க முடியலையே, கலக்கம் உங்களுக்கு வேண்டாம். ஒரு தனி மனிதன் தேசத்துக்கே ஆசீர்வாதமாய் மாற முடியும். அப்போஸ்தலர் 8வது அதிகாரம் 8ஆம் வசனம் அதை அப்படி குறிப்பிடுகிறது. பிலிப்பு என்கிற ஒரே ஒரு மனிதன் அந்த பட்டணம் முழுவதுக்கும் ஆசீர்வாதத்தை கொண்டு வந்த, சந்தோஷத்தை கொண்டு வந்த ஒரு நபராய் மாறிவிட்டார். ஏன் உங்களை கொண்டு கர்த்தர் அப்படி செய்ய முடியாது? உங்களை விட்டு கொடுங்க. அதிகமாய் ஆண்டவரை துதிச்சு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அதிகாலம் எழுந்திரு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. ஆண்டவருடைய அன்பை எல்லா ஜனங்களுக்கு போய் சொல்லுங்க. அவர்களும் சந்தோஷம் நிறைந்தவர்களாய் மாறுவார்கள். உங்கள் வாழ்க்கையும் கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்துவார். உங்கள் நிமித்தமாய் சந்தோஷம் உண்டாகும். God bless you.